அப்பாடா ஒரு வழியா சாப்பிடு வச்சாச்சு இந்த கதை சொன்னதான் தூங்குவேன் பாட்டு தான் நான் தூங்குவேன் இப்பெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண கூடாது ஒழுங்கா படுங்க காலைல உங்களை ஸ்கூலுக்கு நான் அனுப்பணும் ஓகேவா குட் நைட் குட் நைட் அம்மா அப்பா அப்பா என்னடா பாத்ரூம் வரதுப்பா டேய் அம்மா கிட்ட சண்டை போட்டேனே அப்பா பார்த்தா பயமா இருக்கா ஒண்ணு சொல்ல மாட்டேன் நீ போயிட்டு வா

என்னடா ஒண்ணும் ஒண்ணுக்கு போற இல்ல பசிக்குதுங்கிற அதெல்லாம் காலில் பாத்துக்கலாம் படுங்க இதே அம்மாவா இருந்தா பசி வயர்ல படுக்க விட்டுருப்பாங்களா என்ன இருந்தாலும் அம்மா அம்மா தான் சரி ஆ உன்ன அம்மா புற நான் பாடாதீங்க சாப்பிட தச்சு வேணும் வாங்க செஞ்சு தரேன் அப்பா எழுந்துருங்கப்பா அப்பா எழுதுங்கப்பா அப்பா எழுதுருங்க டைம் ஆகுது ஏ என்னடா நீங்க என்னம்மா டைமு ஏலாச்சா ஏலாச்சா ஐயய்யோ செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்கூல் பஸ் அதுக்குள்ள ரெடி ஆகணும் செவன் ஃபார்ட்டி இன்னும் இல்லை 44 ஃபோர் மினிட்ஸ் இருக்கா ஒன் சரி அப்பாக்கு இந்த வேலை புதுசு இல்லையா நீங்க ஸ்கூலுக்கு ரெடியா வரதுக்கு என்னென்னலாம் வேணும் டக் டக்னு சொல்வீங்களா அப்பா டக் டக் பண்ணிடுவனா ஓகே காலையில எழுந்து பிரஷ் பண்ணி விட்டு பால் தண்ணணும் ஸ்கூல் யூனிஃபார்ம் அயன் பண்ணி வைக்கணும் எனக்கு குளிப்பாட்டி யூனிஃபார்ம் போட்டு விடணும் எனக்கு ஜடை போட்டு விட்டு ஷூ போட்டு விடணும் இதுக்கு நடுவுல பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விடணும் லஞ்சு கட்டி ஸ்நாக்ஸ் பேக் பண்ணணும் வேன் வர்க்கு வந்து டாடா சொல்லணும் சடனா நான் லஞ்சு பேக் வீட்டே வச்சு வந்துறேன் சொல்லிடுவேன் டிரைவர் கிட்ட ஒரு நிமிஷம் இருங்கன்னு கெஞ்சி ஓடி போய் லஞ்ச் பேக்கை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும் அம்மா என்னப்பா அம்மா கிட்ட பெட் கட்டாமலே இருந்திரலாம்னு நினைக்கிறீங்களா இப்போ ஃபீல் பண்ணி என்ன பண்றது நான் அதுக்கு ஃபீல் பண்ணலமா இவ்ளோத்தையும் பண்ணிட்டு என்னையும் வேலைக்கு அனுப்ப ஒரு ரோபோவால கூட முடியாது இவ்ளோத்தையும் உங்க அம்மா பண்றா பாறேன் அம்மாவுக்கு அப்பா பண்ணுங்க பண்ணுங்க என்னப்பா அம்மா கோவத்துல ஃபோன் எடுக்கலையா ரீசார்ஜ் பண்ணலன்னு வருதுமா

நீங்கள்லாம் கிரேட்லியே கிரேட் தெரியுமா சாரி நான் அப்படி தெரியாம பேசிட்டேன் மன்னிச்சு சரி சரி எப்பயா புரிஞ்சதே நான் இனிமே கோச்சிங் எங்க அம்மா வீட்டுக்குலாம் போக போங்க போங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க அக்கா ஸ்டார்டிங்கே நான் கிட்ட சொன்னல சந்தோஷமா வேறதா வெறுப்பா இருக்கும் சண்டேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போனாதா சந்தோஷம் என்னன்னு தெரியும் அதுதான் இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்களே இப்ப பாடுவோமா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா